ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. சிவஞான யோகிகள் அருளிய பிரபந்த திரட்டில் காஞ்சிபுரம் திரு ஏகம்பர் ஆனந்தக் களிப்பு. திருச்சிற்றம்பலம். ஆனந்தம் ஆனந்தம் தோழி கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. ஆனந்தம் ஆனந்தம் தோழி கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. ஒன்று விட்டொன்று பற்றாமல் என்றும் ஒன்று விட்டொன்றினை பற்ற வல்லாருக்கு ஒன்றும் இரண்டும் அல்லாமல் நின்ற ஒன்றினை வாசகம் ஒன்றில் அளிப்பார் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. இரண்டு வினையால் விளைந்த வகை இரண்டையும் காட்டியன் சென்னியின் மீதே இரண்டு சரணமுஞ்சூட்டி அஞ்சில் இரண்டை இரண்டில் அடக்க வல்லாராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. மூன்றுலகும் படைப்பாராம் அந்த மூன்றுலகும் உடனே துடைப்பாராம் மூன்று கடவுளாவாராம் அந்த மூன்று கடவுளர் காண ஒண்ணாராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. நாலு வருணம் வைப்பாராம் பின்னும் நால்வகை ஆச்சிரமங்கள் வைப்பாராம் நாலு பாதங்கள் வைப்பாராம் அந்த நாலுக்கு நாலு பதமும் வைப்பாராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. அஞ்சு மலம் அஞ்சவத்தை பூதம் அஞ்சு தன் மாத்திரை அஞ்சிந்திரியம் அஞ்சு தொழில் அஞ்சும் மாற்றி எழுத்தஞ்சும் அஞ்சாக அமைக்க வல்லாராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி.
ஆறாறு தத்துவ கூட்டம் உடன் ஆரத்துவாக்களும் ஆதாரம் மாறும் ஆற்று குற்றங்களும் நீங்க இரண்டாரின் முடிவில் நடனஞ்செய்வாராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. ஏழு புவன பரப்பும் கடல் ஏழும் சிகரிகள் ஏழும் பெருந்தீ ஏழும் பிறவிகள் ஏழும் இசை ஏழும் படைத்த இறைவர் இவராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. எட்டு வடிவும் ஆவாராம் அந்த எட்டு வடிவுக்கும் எட்டறியாராம் எட்டு குணமுடையாராம் பத்தி எட்டும் உடையோர் இதய துளாராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. ஒன்பதும் ஒன்பதும் ஒன்றும் மற்றை ஒன்பது முப்பதும் ஒன்பதும் ஒன்றும் ஒன்பதும் ஒன்பதும் ஒன்றும் பின்னும் ஒன்பதுமானவை கப்பூரத்தாராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. பத்து திசையுடையாராம் பத்து பத்து பத்தாந்திரு பேருடையாராம் பத்து கரமுடையாராம் தவம் பத்தினில் ஒன்று பத்தாகச் செய்வாராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. ஞானமுங்கேய பொருளும் பற்றும் ஞாதாவும் இல்லை என்பார்க்கரியாராம் ஞானமுங்கேய பொருளும் பற்றும் ஞாதாவுமாய் பகுப்பார்க்கும் எட்டாராம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி.
மெய்யில் அணிவதும் பாம்பு, மலை வில்லினில் நாணாய் வீசிப்பதும் பாம்பு, கையில் பிடிப்பதும் பாம்பு, அவர் காட்டின நாடகங் காண்பதும் பாம்பு. ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. நாதத்துடியின் நடிப்பும் மெல்ல நடந்து நடந்து நடிக்கும் நடிப்பும் வேதம் படிக்கும் படிப்பும் நுதல் மீது விளங்கு குருவேற் பொடிப்பும் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கையிற்கபாலத்தழகும் திருக்காலினில் பாதுகை சேர்த்த அழகும் மெய்யணி நீற்றின் அழகும் மையல் மீறும் குறுநகை மூரலழகும் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. உடுப்பது காவி உடையாம் மறை ஓதிமன் தேடுஞ்சிரமேற்சடையாம் எடுப்பது பிச்சை அமுதாம் மார்பில் ஏற்பது காமாட்சி கொங்கை சுவடாம் எடுப்பது பிச்சை அமுதாம் மார்பில் ஏற்பது காமாட்சி கொங்கை சுவடாம் எடுப்பது பிச்சை அமுதாம் மார்பில் ஏற்பது காமாட்சி கொங்கை சுவடாம் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. ஆனந்தம் ஆனந்தம் தோழி. ஆனந்தம் ஆனந்தம் தோழி.